நீங்கள் நோய்கள்லேருந்து விடுபட்டுட்டீங்கனாலே நீங்கள் பொருளாதார ரீதியாக நீங்கள் முன்னேறிடுவீங்க. உங்களுடைய பொருளாதாரம் காப்பாற்றப்படும். நீங்கள் வந்து இன்றைக்கி மருத்துவ செலவுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பல லட்சங்கள் பல கோடிகள் இன்றைக்கி போயிட்டுருக்கு. இந்த நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பும் விலை மதிப்பில்லாத உறுப்பு. ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரு வேல்யூ போடுறாங்க. ஒரு உறுப்பை மாற்றணும்னு சொன்னால் இத்தனை லட்சம்னு போடுறாங்க. இப்போ கல்லீரலுக்கா முப்பது லட்சம், நாற்பது லட்சம், ஐம்பது லட்சம், எத்தனை லட்சம்னு தெரியல. கிட்னிக்கா இத்தனை லட்சம்ங்கிறாங்க, ஹார்ட்டுக்கா இத்தனை லட்சம்ங்கிறாங்க, கண்ணுக்கு இத்தனை லட்சம்ங்கிறாங்க. இதெல்லாம் எப்படி நம்மகிட்ட காசு, எப்படி நம்மளாம் சம்பாதிக்க முடியும்? நம்ம நம்ம சொத்தெல்லாம் பத்தாதே. நம்ம என்ன வேலைக்கு போயிட்டு நம்ம என்ன பண்ண முடியும்? இப்போ இயற்கை நமக்கு எவ்வளோ பெரிய கொடையை வந்து நம்ம கொடுத்துருக்கு நம்ம உடம்புக்குள்ளே, அதை எப்படி நம்ம பாதுகாக்கணும்? இயற்கை மருந்துகள் வந்து நீங்கள் ஒரு சோம்போ இல்லை சீரகமோ இல்லை கடுக்காயோ இல்லை இது மற்ற விஷயங்களோ மூலிகைகளோ வந்து உங்களுக்கு லட்சம் கோடியெல்லாம் கிடையாது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அதை விட்டுட்டுல நம்ம தேடி போகிறோம். ரொம்ப ஈஸியாக ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரு ஊசி போட்டால் ஈஸி, மாத்திரை சாப்பிட்டா ஈஸின்னு நம்ம போகிறப்ப இந்த மூலிகையை நம்ம உணவுப் பொருளாக இருக்கக்கூடிய நம்ம பாரம்பரிய நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தி வந்ததில்லை. அந்த காலத்துலேயும் மனிதர்கள் இருந்துட்டு தானே இருந்தாங்க. அவங்களாம் தாத்தா பாட்டிலாம் எண்பது வயசு, நூறு வயசு, நூற்றி இருபது வயசு வாழ்ந்தாங்க இல்லையா? அவங்க எந்த விதமான மருந்து மாத்திரைகளை வந்து பெரிய லெவலில் எடுத்துக்கல இல்லையா?